தௌமியரின் சீடரான வேதாவுக்கு உத்தங்கா என்ற ஒரு மாணவர் இருந்தார். ஒரு முறை வேதா ஒரு யாகம் செய்வதற்காக வேறு இடத்திற்கு சென்றார். அவர் உத்தங்காவிடம், நான் சிறிது காலம் வெளியே இருப்பேன். இந்த வீட்டை நான் எப்படி பார்த்து கொள்வேனோ அப்படியே நீயும் கவனித்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொன்னார். தௌமியர் சென்ற சில நாட்களுக்கு பிறகு வேதாவின் மனைவியின் பணிப்பெண்கள் உத்தங்காவிடம் வந்து வேதாவின் மனைவி மாதவிடாய் பிறகு திருமண உறவுக்கு தயாராய் இருப்பதாகவும் வேதா இல்லாததால் வேதம் விதிப்படி உத்தங்கா அவரது இடத்தை பிடிக்க வேண்டும் என்றும் கூறினர். உத்தங்கா தனது குரு தவறான செயல்களை செய்வதாக குறிப்பிடவில்லை என்று கூறி அவ்வாறு செய்ய மறுத்துவிட்டார். உத்தங்காவை சமாதானப்படுத்த தவறிய பணிப்பெண்கள் வேதாவிடம் மனைவியிடம் திரும்பி வந்து உத்தங்காவின் உறுதியான நிலைப்பாட்டை அவளுக்கு தெரிவித்தனர். சிறிது நேரத்துக்கு பிறகு வீடு திரும்பினார். தான் இல்லாத போது என்ன நடந்தது என்பதை தனது தெய்வீக தரிசனத்தின் மூலம் வேதம் அறிந்து கொண்டார். மேலும் தனது மாணவரின் ஒழுக்க விழுமியங்களில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். குருகுலத்தில் தனது பதவிக்காலம் வெற்றிகரமாக முடிந்ததனால் உத்தங்கரை வெளியேற அனுமதி வழங்கினார். உத்தங்கர் தனது குரு வேதத்திற்கு குரு தட்சணை, அதாவது கௌரவ பரிசு வழங்க விரும்பினார். பொருள் மீது ஆசை இல்லாத வேதம் உத்தங்கரை தனது மனைவியிடம் என்ன வேண்டும் என்று கேட்டு அதை கௌரவ பரிசு என வழங்குமாறு அறிவுறுத்தினார். உத்தங்கர் வேதாவின் மனைவியை அணுகிய போது அவர் மன்னர் பௌஷ்யரை அணுகி தனது ராணி அணிந்திருந்த காதணிகளை தனக்கு பரிசாக கொண்டு வருமாறு கேட்டுக்கொண்டார். உத்தங்கர் தனது குரு வேதாவிற்கு வழங்கக்கூடிய கௌரவ பரிசு அதுவாக இருக்கும் என்று அவள் சொன்னாள். 4 நாட்களில் காதணிகளை அணிய வேண்டும் என்றும் அவள் சொன்னாள். அந்த விழாவில் சில பிராமணர்களுக்கு உணவளிப்பதால் தான் அவற்றை நான் அணிந்தேன் என்றும் அவள் சொன்னாள். உத்தங்கருக்கு 4 நாட்களுக்குள் காதணிகள் கிடைத்தால் அவருக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றும், அவ்வாறு செய்ய தவறினால் வாழ்க்கையில் எந்த நன்மையும் எதிர்பார்க்க முடியாது என்றும் அவள் கூறினாள். பிறகு உத்தங்கர் பணியை ஏற்றுக்கொண்டு மன்னர் பௌஷியரின் நாட்டுக்கும் சென்றார். வழியில் ஒரு பெரிய காளை, அதன் மீது ஒரு பெரிய மனிதர் சவாரி செய்வதை அவர் கண்டார். காளையின் மீது அமர்ந்திருந்த மனிதன் உத்தங்கரிடம் காளையின் சாணத்தை சாப்பிட சொன்னான். உத்தங்கர் தயங்கிய போது அந்த மனிதன், உங்கள் குரு இதை சாப்பிட்டார் என்றார். உத்தங்கர் தயங்கிய போது அந்த மனிதன், உங்கள் குரு இதை சாப்பிட்டார் என்றார். உத்தங்கர் காளையின் சாணத்தை சாப்பிட்டு அதன் சிறுநீரை குடித்து கைகளையும் வாயையும் கழுவி பௌஷியரின் இடத்திற்கு சென்றார்.
அவர் பௌஷ்யரை சந்தித்து தனது ராணியின் காதணிகளை தானம் செய்ய சொன்னார். பௌஷ்யர் ராணியை அவளுடைய அறையில் சந்தித்து மோதிரங்களை கேட்க சொன்னார். உத்தங்கர் ராணியின் அறைக்குள் நுழைந்தபோது அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் ராஜாவிடம் திரும்பி வந்து ராணி அவளுடைய அறையில் இல்லை என்று கூறினார். ராஜா தன்னுடைய தந்திரம் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அரசர் ராணி கற்புமிக்க பெண்ணாக இருப்பதனால் சிறிதளவு கூட அசுத்தம் உள்ள எவருக்கும் அவள் கண்ணுக்கு தெரியாது என்று கூறினாள். உத்தங்கர் தனது அசுத்தங்களை நின்ற நிலையில் செய்ததாக ஒப்புக்கொண்டார். அதாவது உட்கார்ந்த நிலையில்தான் அசுத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதால் அசுத்தங்களை செய்ய வேண்டியிருந்தது. பின்னர் அவர் கிழக்கு நோக்கி அமர்ந்து கைகள், கால்கள் மற்றும் முகத்தை கழுவி தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டார். பின்னர் அவர் தனது உள்ளங்கையில் இருந்து 3 முறை சிறிது தண்ணீரை உறிஞ்சி தனது கண்கள், காதுகள் மற்றும் பிற உறுப்புகளை தொட்டு முழு உடலையும் சுத்திகரித்தார். பின்னர் அவர் தனது தூய்மையான நிலையில் ராணியின் அறைக்குள் நுழைந்தார். அவர் ராணியை பார்க்க முடிந்தது. தனது குருவின் மனைவி கௌரவ ஊதியமாக தேடிய தனது காதணிகளை தனக்கு பரிசளிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். ராணி தனது காதணிகளை கழற்றி உத்தங்கரிடம் கொடுத்தார். பாம்புகளின் அரசனான தட்சன் காதணிகளை தேடி வருவதாகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தினார். உத்தங்கர் மன்னரிடம் விடை பெற்றுச் சென்றபோது உத்தங்கர் தனது முன்னோர்களுக்கு வழங்க விரும்பும் உணவை உத்தங்கர் மூலம் ஒரு சிராஸ்த விழாவில் ஏற்றுக்கொள்ளுமாறு மன்னர் கேட்டுக்கொண்டார். உத்தங்கர் மன்னரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். ஆனால் உணவு தூய்மையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மன்னரும் ஒப்புக்கொண்டார். தனக்கு வழங்கப்பட்ட உணவு குளிர்ச்சியாக இருப்பதை உத்தங்கர் கண்டார். அதில் மனித முடி இழைகளும் இருந்தன. உத்தங்கர் கோபமடைந்த பௌஷ்யரிடம், நீ எனக்கு அசுத்தமான உணவை கொடுத்ததால் உன் பார்வையை இழப்பாய் என்று இவர் சொன்னார். இந்த சாபத்தால் கோபமடைந்த பௌஷ்யர் உணவு அசுத்தமானது அல்ல என்றும் உத்தங்கன் சுத்தமான உணவை அசுத்தமானது என்று கூறியதால் தனக்கு குழந்தைகள் பிறக்காது என்று பதிலடி கொடுத்தார்.
உதங்கனால் உணவை சரிபார்க்க சவால் விடப்பட்ட பௌஷ்யர் உணவு குளிர்ச்சியாக இருப்பதையும் சில மனித முடி இழைகளை கொண்டிருப்பதையும் கண்டார். அவர் உத்தங்கரிடம் மன்னிப்பு கேட்டு தனது சாபத்தை ரத்து செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு உதங்கன் சாபத்தை ரத்து செய்ய முடியாது என்றும் ஆனால் பௌஷ்யருக்கு விரைவில் பார்வை திரும்பும் என்று கூறி அதை தணிக்க ஒப்புக்கொண்டார். பின்னர் உத்தங்கன் மீதான தனது சாபத்தை ரத்து செய்யுமாறு பௌஷ்யர் கேட்டார். தனது கோபம் இன்னும் அடங்கப்படாததால் தன்னால் அவ்வாறு செய்ய முடியாது என்று பௌஷ்யர் கூறினார். ஒரு பிராமணனின் இதயம் வெண்ணெய் போல மென்மையாக இருந்தாலும் அவனது வார்த்தைகள் கத்தி போல கூர்மையாக இருப்பதை உதங்கனிடம் சுட்டிக்காட்டினார். ஒரு சஸ்திரிய, அதாவது ஒரு ராஜ விஷயத்தில் அதற்கு நேர்மாறானது. இருப்பினும் உத்தங்கன் அவனிடம் உணவு அசுத்தமானது என்று நான் சொன்னபோது நான் உறுதியாக இருந்தேன். சுத்தமான உணவை அசுத்தமானது என்று நான் சொன்னேன் என்று தவறான ஊகத்தின் பேரில் நீங்கள் என்னை சபித்தீர்கள். நான் உண்மையுள்ளவனாக இருந்ததால் உங்கள் சாபம் எனக்கு எந்த விளைவையும் ஏற்படுத்தாது என்று கூறினார். பின்னர் அவர் அரண்மனையை விட்டு வெளியேறினார். வீடு திரும்பும் வழியில் உத்தங்கர் அவ்வப்போது தனது பாதையை கடக்கும் போது ஒரு அரைகுறை உடையணிந்த பிச்சைக்காரனை கண்டார். ஒரு சமயம் உதங்கன் தனது கழுத்து வளையங்களை கரையில் வைத்துவிட்டு ஒரு நதியில் துறவறம் செய்ய இறங்கினான். பிச்சைக்காரன் காதணிகளை பறித்து கொண்டு ஓடிவிட்டான். துறவறம் முடிந்த பிறகு உதங்கன் காதணிகள் திருடப்பட்டிருப்பதை உணர்ந்தான். பிச்சைக்காரனின் உருவத்தை தூரத்தில் பார்த்து அவனை துரத்தத் தொடங்கினான். இறுதியில் அவன் அவளை பிடித்தான். அந்த நேரத்தில் பிச்சைக்காரன் தனது உண்மையான வடிவத்தை, பாம்பு மன்னரான தக்ஷனின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு தரையில் இருந்து பெரிய துளைகளுக்குள் நுழைந்து தப்பித்தான். உதங்கன் ஒரு குச்சியை கொண்டு துளையை அகலப்படுத்த முயன்றான். ஆனால் முடியவில்லை. தேவர்களின் தேவர்களின் ராஜாவான இந்திரன் அவனுக்கு உதவ வந்தான். தனது வஜ்ராயுதத்தை, அதாவது வைரம் போன்ற கடினமான ஆயுதம், பயன்படுத்தி பூமியில் ஆழமாக தோண்டி நாகலோகத்திற்கு, அதாவது பாம்புகளின் பூமிக்கு ஒரு பாதையை உருவாக்கினான். நாகலோகத்திற்குள் நுழைந்த பிறகு உதங்கன் தக்ஷனிடம் காதணி வளையங்களை திருப்பித் தருமாறு ஒரு பிரார்த்தனையை செய்தான். ஆனால் அவனது பிரார்த்தனைக்கு எந்த பதிலும் வரவில்லை. பின்னர் அவர் சுற்றி பார்ப்பது சில விஷயங்களை கவனித்தார்.
இரண்டு பெண்கள் ஒரு தறியில் துணியை நெசவு செய்து கொண்டிருந்தனர். அந்த தறியில் கருப்பு மற்றும் வெள்ளை நூல்கள் இருந்தன. 6 சிறுவர்கள் 12 அறங்கள் கொண்ட ஒரு சக்கரத்தை சுழற்றிக் கொண்டிருந்தனர். ஒரு அழகான குதிரையின் மீது ஒரு மனிதன் அமர்ந்தான். இந்த காட்சி கண்ட உத்தங்கர் பின்வரும் அர்த்தங்களை கொண்ட ஒரு மந்திரத்தை, அதாவது புனித வசனம் ஓதினார். சக்கரம் ஒரு வருடத்தின் 12 பிரிவுகளையும், சந்திர மாதங்கள் 6 சிறுவர்களையும் 6 பருவங்களையும், வசந்தம், கோடை, பருவமழை, இலையுதிர்காலம், குளிர்காலத்திற்கு முந்தைய மற்றும் குளிர்காலம் குறிக்கிறது. இரண்டு பெண்களும் உலகளாவிய இயற்கையை குறிக்கிறார்கள். தொடர்ந்து துணியை நெய்து பல உலகங்களின் தொடர்ச்சியான பரிணாமத்தையும் அவற்றில் வசிக்கும் உயிரினங்களையும் குறிக்கின்றது. குதிரையின் சவாரி செய்பவர்களாகிய நீயே பிரபஞ்சத்தின் இறைவன். இந்த வசனத்தால் மகிழ்ச்சியடைந்த குதிரையின் மீது அமர்ந்திருந்த மனிதன் உதங்கரிடம் என்ன வேண்டும் என்று கேட்டான். பாம்புகளை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர விரும்புவதாக உதங்கர் பதிலளித்தார். குதிரையின் மீது அமர்ந்திருந்த மனிதன் உதங்கரிடம் குதிரையின் வாயில் ஊதச் சொன்னான். உதங்கர் இதை செய்யபோது குதிரையின் அனைத்து துளைகளிலிருந்தும் தீப்பிழம்புகள் வெளியிடப்பட்டன. நெருப்பின் விளைவாக ஏற்பட்ட வெப்பத்தின் தீவிரத்தால் பயந்து தக்ஷன் தனது இருப்பிடத்தை விட்டு வெளியேறி காதணிகளை உதங்கருக்கு வழங்கினார். ஆனால் குருவின் மனைவி நிர்ணயித்த காலக்கெடுவிற்குள் தனது குருவின் இடத்தை அடைவது குறித்து உதங்கருக்கு இன்னும் கவலை இருந்தது. உதங்கரின் பிரச்சனையை புரிந்து கொண்டு குதிரையில் இருந்த மனிதன் தனது குதிரையை உதங்கருக்கு கொடுத்து, குதிரை ஒரு நொடியில் தனது இலக்கை அடையும் என்று கூறினான். உதங்கருக்கு நன்றி கூறி குதிரையின் மீது ஏறினான். அவன் தன் குருவின் இடத்தை கிட்டத்தட்ட உடனடியாக அடைந்தான். குருவின் மனைவி உதங்கரிடமிருந்து காதணிகளை பெற்றதில் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை அருளினான். உதங்கன் தன் குரு வீட்டிற்கு வருவதாக காத்திருந்தான்.
அவன் தன் அனுபவத்தை தன் குரு வேதத்திடம் கூறினான். உதங்கன் கண்டதும் அனுபவித்ததும் என்ன என்பதை வேதம் அவனுக்கு வெளிப்படுத்தியது. அவன் பௌஷ்யனின் அரண்மனைக்கு செல்லும் வழியில் நீ கண்ட பெரிய காளை ஐராவதம் வான யானை, அதில் ஏறிய மனிதன் தேவர்களின் ராஜாவான இந்திரன் என்றான். உன்னிடம் சாப்பிட சொல்லப்பட்ட சாணம் அமிர்தம். அதை உட்கொள்ளும் எவருக்கும் அழியாமையை தரும் தேவலோகத்தின் அமுதம். நாகலோகத்திற்கு நீங்கள் சென்றபோது உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாததற்கு அமுதத்தின் விளைவே காரணம். எனது நண்பரான இந்திரன் உங்களை தடுத்து மரணத்திலிருந்து உங்களை பாதுகாக்க அமிர்தத்தை உட்கொள்ள செய்தார். தறி நெய்வதை நீங்கள் பார்த்து இரண்டு பெண்கள் தாதா மற்றும் விதாதா என்று அழைக்கப்படுகிறார்கள். வெள்ளை மற்றும் கருப்பு நூல்கள் பகல் மற்றும் இரவையும், 12 ஆரங்கள் ஒரு வருடத்தில் 12 மாதங்களையும், 6 சிறுவர்கள் 6 பருவங்களையும் குறிக்கின்றன. குதிரையில் இருந்தவர் மழையின் தெய்வமான பர்ஜன்யா, குதிரை நெருப்பின் கடவுள் அக்னி. உத்தங்கர் தனது எஜமானரிடம் விடை பெற்றார். அவர் தனது அர்ப்பணிப்பு மற்றும் கடமை உணர்வை பாராட்டி அவரை ஆசிர்வதித்தார். உத்தங்கர் தனது காதணிகளை திருடி அவரை ஒரு கடுமையான சோதனைக்கு உட்படுத்தியதற்காக தக்ஷகரிடம் மிகவும் கோபமடைந்தார். அவர் தக்ஷகரை பழிவாங்க விரும்பினார். அவர் மன்னர் ஜனமேகனை சந்தித்தார். அவரது தந்தை பரீட்சித் அர்ஜுனனின் பேரன் தக்ஷனால் கட்டிக்கப்பட்டு தனது தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்கும்படி அவரை வற்புறுத்தினார். அவரது ஆலோசனையின் பேரில் ஜனமேஜயன் ஒரு சர்ப்ப யாகத்தை, பாம்புகளை அழிக்கும் சடங்கை நடத்தினார். மேலும் உத்தங்கர் இந்த யாகத்தை தலைமை, அதாவது புரோகித், பூசாரி என்று சொல்லுவாங்க, அவங்க வழிகாட்டி ஆக நடத்தினார். இந்த சுத்திகரிப்பு செயல்முறை ஆச்சமணியம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இது எந்த சடங்கு, விழா அல்லது பூஜையை தொடங்குவதற்கு முன்பு முதலில் செய்யப்படுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் சேனலை கொஞ்சமாச்சும் ஆதரிங்க. மேலும் நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.